செங்கோலுக்கு இல்லாத ஒரு ஆற்றல் எதுக்கு இருக்கு? எழுதுகோலுக்கு இருக்கிறது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் ஒரு சினிமாவுக்கு பாட்டு எழுதியிருக்கிறார். அதுக்கு சம்பளம் வாங்கணும்ல, சம்பளம் தரவே இல்லை தயாரிப்பாளர். அவரை போய் நேர்ல பார்க்க போறார், அதுக்குரிய ஊதியத்தை கொடுன்னு கேட்கறதுக்கு. அந்த தயாரிப்பாளர் பெரிய பணக்காரர், ரொம்ப செருக்கு மிக்கவர், ரொம்ப ஆணவமானவர். ஒரு வாசல்ல வந்தோடனே வெளியிலே நில்லு அப்படின்ட்டார். அவ்வளவுதான், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தால தாங்க முடியல. சாப்பாட்டுக்கு வழி இல்லை அந்த புலவனுக்கு, அந்த கவிஞனுக்கு. ஆனால் அவன் என்ன சொன்னான் தெரியுமா? தாயால் பிறந்தேன், தமிழால் அறிவு பெற்றேன், நாயே நேற்று உன்னை நடுத்தெருவில் சந்தித்தேன், நீ யார் என்னை நில் என்று சொல்ல என்று அவன் வாச கதவுல எழுதி வச்சுட்டு போயிட்டான். ஒரு கவிஞனுடைய ஆற்றல் என்பது என்ன தெரியுமா? நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் என்னுடைய மொழி, என்னுடைய கவிதை, என்னுடைய தமிழ் என்னை காப்பாற்றும் என்று நம்பிக்கை வைக்கிறான் இல்லையா? இன்னைக்கு அந்த தயாரிப்பாளர் என்ன ஆனார்னே தெரியல. ஆனால் மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை என்றைக்கும் நம்ம மனதில் வாழ்ந்து கொண்டே இருப்பார் என்றால் அதுதான் அந்த எழுத்தினுடைய ஆற்றல். அதுதான் அந்த புத்தகம் நமக்கு காலம் முழுக்க அந்த கவிஞனை உயிர்ப்பித்து கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். சாதாரணமானது இல்லை. வார்த்தைகளுக்கு அவ்வளவு வலிமை இருக்குது. கவிஞர் வாலி ஒரு மிகப்பெரிய அறிஞர்கிட்ட பேசிட்டு இருக்கிறார். அந்த அறிஞர் வாலிட்ட கேட்கிறாரு, நீ என்னப்பா ரங்கராஜங்கிற பேரை வாலின்னு மாத்திக்கிட்ட? அவருடைய இயற்பெயர் ரங்கராஜன், ஏன்பா வாலின்னு மாத்திக்கிட்ட? வாலி சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கிறாரு, இல்லைங்கய்யா, கம்பராமாயணத்துல வாலின்னு ஒரு பாத்திரம் வரும், அவர் கூட யாரு எதிர மோதினாலும் அவங்க ஆற்றல்ல பாதி அவருக்கு கிடைச்சிரும். அது மாதிரி அறிவு மிகுந்தவங்களோட நான் பேசும்போது அவங்க அறிவுல பாதி வந்துடும் இல்லையா, அதுக்காகத்தான் அந்த பேரை வச்சுக்கிட்டேன் அப்படின்னாராம். உடனே இந்த அறிஞர் சொல்லியிருக்காரு, பேரெல்லாம் வச்சுக்கிட்டது சரிதான், ஆனா அப்படி ஒன்றும் உனக்கு அறிவு வந்த மாதிரி தெரியலையேன்னு இருக்கார். வாலிக்கு எப்படி இருந்திருக்கும்? நம்மளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? அட பாவி, நீ என்னை இப்படி சொல்லிட்டியேன்னு அழுதுகிட்டே ஓடி வந்திருப்போம். அப்படி ஒன்றும் உனக்கு அறிவு வந்ததா தெரியலையேன்னு சொன்ன உடனே வாலி சொல்லி, உடனே வாலி கொஞ்சம் கூட யோசிக்காம சொல்லியிருக்கிறாரு, நான் தான் அறிவு உள்ள யாரையுமே பார்க்கவே இல்லையே, பார்த்திருந்தா பாதி அறிவு வந்திருக்குமேன்னு இருக்கிறார். கேட்டவர் அறிவில் சிறந்தவர். பதில் எப்படி நம்மால் அடிச்சார் பாருங்க. அதுதான் ஒரு அறிவு தருகிற ஆற்றல். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் உனக்கு நீ மரியாதை கொடுத்தா தான் என்னுடைய மரியாதை உனக்கு, இல்லைன்னா என் தமிழால் உன்னை திருப்பி அடிப்பேன் என்று சொல்லக்கூடிய வல்லமை நம்முடைய தமிழ் கவிஞர்களுக்கு இந்த மண்ணில் இருந்திருக்கு.